கோபுரம் என்பது கோவிலினுடைய அழகான நெற்றி திலகம் போல. அப்படிப்பட்ட ராஜகோபுரம் ஜெய விஜயர்களோடு பத்து அவதாரங்களுடைய அழகான சுதை சிற்பங்களோடு ஆஞ்சநேயரோடு அழகாக மிளிருகின்ற ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தின் மேலே கும்பத்தை அமைத்து அந்த கும்பத்திலே அருமையான தானியங்களை எல்லாம் வைத்து இதற்கு அபிஷேகம் செய்வதை பார்க்கின்றோம். எல்லோரும் சொல்லுங்கள், கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோ. உங்கள் கவனம் எல்லாம் ராஜகோபுரத்தில் இருக்கட்டும். உங்கள் நாக்கு பகவான் நாமத்தை மட்டும் சொல்லட்டும், மற்ற எதிலும் கவனம் வேண்டாம். அழகாக இந்த தருணத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி, அதுதான் அருமையான அந்த குடத்தினுடைய அந்த அந்த தாற்பயமே அதுதான். குடத்தில் உள்ள நீரில் கூட ஆகாயம் தெரியும். நம்முள்ளே இருக்கின்ற பகவான், நாமும் குடம்தான். மண் குடத்தை போன்ற ஒரு தேகம் பஞ்சபூத சாட்சியாக இப்பொழுது அழகாக வேதியர்கள் பூஜை செய்த நான்கு நான்கு காலமாக செய்த அருமையான அந்த புனித தீர்த்தம் இப்பொழுது குடமுழுக்காக அங்கு செய்யப்படுகின்றது. ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்திலே வண்ண பூச்சிகள் என்ன அருமையாக ஆஞ்சநேயர் அனுமான் கைகளை கூப்பிக் கொண்டு அஞ்சலி ஹஸ்தனாக நாமத்தை சொல்லி என்னை போல் சிரஞ்சீவியாக வாழு என்று சொல்லுகின்றார்.